அவை நிறைந்த சான்றோர் சபைக்கு முதற்கண் வணக்கம். என் தேசம் என் மொழி, பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு, பார்புகழும் நம் நாடு பெருமை கொள்வோம், பார்த்து மகிழ்வோம் நம் நாட்டின் பெருமையை. பாரத தேசமெங்கும் வெற்றி முரசு கொட்டுவோம். ஈடு இணை சற்றும் இல்லை நம் தேசத்திற்கு. நீடுபுகழ் தரித்த நல்ல பண்பாடு மிக்க தேசம். ஈயும் மனமும் உள்ளம் உண்டு நம் தேசத்தில். நீர்வளம் கண்ட தேசம் இயற்கை வளமும் உண்டே. என் தேசம் பரந்து விரிந்தது வடக்கே இமயமும் எமக்கு தெற்கே குமரிக்கடலும் அரண்போல் உள்ளன. எம் தேசத்தில் பன்மொழி பேசும் மக்கள் இருந்தாலும் எம் தாய்மொழி tamil என்பதில் பெருமை கொள்வோம். கொடிகாத்த குமரன் நினைவுக்கு வருகிறான். தமிழர்களின் கொடி பட்டண பறந்திட காண்கின்றோம் tamil திருநாட்டில். கொட்டமடித்து கொண்டாடுவோம் எம் தேசம் எம் மொழி என்று. கொண்டாடும் இத்தருணத்தில் நம் tamil வளர பாடுபடுவோம். ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்று பாடி ஆனந்த சுதந்திரம் அன்று வாங்கினோம். சுதந்திரம் வாங்கினால் மட்டும் போதுமா? அனைத்து தொழில்நுட்பங்களும் இன்னும் கூடி வர வேண்டும். அனைத்து உலகமும் வியக்க வல்லரசு தன்மை அடைய வேண்டும். அதுவே நம் முன்னாள் பாரத குடியரசுத் தலைவர் கலாமின் கனவு. அன்னார் ஆத்மா சாந்தி பெற அவர் கனவை நிறைவேற்றுவோம். அதுவே நமக்கு பெருமை, நம் தேசத்திற்கும் பெருமையன்றோ? அந்த நிலைப்பாட்டில் கூடுவோம் என் தேசம் என் மொழி என்றே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
உண்மையாகவே மூச்சு விடுவது போலவே இருந்தது. tamil தன்னுடைய மூச்சை அழகாக ஏற்ற இறக்கத்துடன் அப்படியே உள்வாங்கி வெளிவிடுவது போலவே அவருடைய கவிதையும் நிதானமாக சென்றது. வல்லரசாக tamil வளர வேண்டும், வல்லரசாக தமிழன் ஆள வேண்டும் என்று அழகான கவிதையை தந்தீர்கள். வாழ்க வாழ்க என்று உங்களை வாழ்த்துவதை விட வணங்குகிறேன். கூப்பிடலாமாங்க ஐயா? ஐயா, ஒரு ரெண்டு பேர் கூப்பிட சொல்கிறாங்க, கூப்பிடவா?
அம்மா உமாசங்கரி அவர்களை நிறைவு கவிஞராய் பொன்ராஜ் வந்தார். பரவாயில்லை, இன்னும் இருவர்.
சிறப்பான கவியரங்க தலைமை ஐயா அவர்களுக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் நடத்தும் கவியரங்கில் எனக்கு கவிதை படிக்க வாய்ப்பளித்தமைக்கு முதற்கண் என் நன்றியை வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். குரு வாழ்க, குருவே துணை. கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழே என் உயிரென்பேன் கண்டீர் என பாரதிதாசன் வரிகளுக்கு இணங்க எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வரிகளுக்கு இணங்க குரு வாழ்க, குருவே துணை. நான் அகர வரிசையில் எழுதிய சிறு கவிதை. அகிலமெல்லாம் போற்றும் இன்பத் தமிழே, ஆசான் கையில் அறிவு தமிழே, இளங்கோ படைத்த காப்பிய தமிழே, ஈதல் இசைப்பட அறிவு கொடை தமிழே, உடம்பை காக்க திருமூலரின் திருமந்திர தமிழே, ஊக்கமுடன் தமிழ் அறிஞர்களை ஊக்குவிக்கும் தமிழே, எங்கும் தமிழ் எதிலும் தமிழாக திகழ்ப்பதே, ஏணிப்படியில் தமிழ் அறிஞர்களை ஏற்றிவிடும் தமிழே, ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லும் தமிழே, ஒன்றே குலம் ஒருவனே தேவனான தமிழே, ஓம் பிரணவத்தை ஒளியாக கூறும் தமிழே, ஔதாரியம் வாழ வைக்கும் தமிழே. ஔதாரியம் என்றால் பெருந்தன்மை, அது உள்ளபடி வாழும் வைக்கும் தமிழே என்று கூறி எனக்கு சிறு கவிதையை படிக்க தமிழ் என் மூச்சு, தமிழ் என் பேச்சு, தமிழ் என் சுவாசம் என்ற வகையிலும் இடகலை பிங்கலை நாடிகளுக்கு நடுவே சுழுமுனை நாடியாக குண்டலினி சக்தியை எழுப்பும் தமிழே என்று கூறி எனக்கு சிறப்பான கவியரங்கில் கவிதை படிக்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி, வணக்கம்.
உயிரெழுத்தாய் தனது மூச்சில் உதித்த தமிழை சென்னை தமிழாக வந்து கவிதை வழங்கினீர்கள். நீங்கள் சென்னதானம்மா?
ஆமாம்,
அது வாழ்க, நீங்கள் நீவிர் வாழ்க.
நன்றி.
அவர்களை தொடர்ந்து கோவை தமிழாக வருகிறார் கீதா தயாளன் அவர்கள். வாருங்கள் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். தாய் மண்ணே வணக்கம். தாய் மண்ணே வணக்கம்.
தமிழர்கள் வாழ தலைவணங்கி போற்று, தாய்மொழியை வணங்கு, சேய் மகிழ பாட்டு செம்மொழியால் பாக்கள், சேவைகளாம் தமிழன் செந்தமிழாய் பேசணும், காய்ந்துள்ள மரமாய் காலமெல்லாம் நிற்க, காளையர்கள் கவலை கலந்திருக்க வேண்டாம், பாய்மரமாய் ஓட பாய்ந்திடவே வேண்டும், பண்பாடு தமிழால் பாப்பாடு போற்று. தாய் மண்ணை காக்க தலைவணங்கி நிற்பீர், தடுப்பவரை நாளும் கெடுப்பவரை எதிர்ப்பீர். தாய் மண்ணை காக்க தலைவணங்கி நிற்பீர், தடுப்பவரை நாளும் கெடுப்பவரை எதிர்ப்பீர். தாய் மண்ணே மேன்மை தரங்குறைக்க விடாதீர், தரங்கெட்ட மாந்தரை தடுத்தாழ நிற்பீர். தாய் மண்ணை காக்க நன்னுயிர் தருவீர், தாயகமே நம்முயிர் தலை நிமிர்வீர் சிறப்பீர். தாய்மொழியும் நமது தாய் மண்ணும் இருக்கண், நம் கண்ணை நாமே தனித்திருந்து காப்போம், நம் மண்ணை காக்க நம் உயிரை தருவோம். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பாப்பாடும் தமிழா பண்பாடு காப்பாய், அழகான வரிகள். பாப்பாடும் தமிழா பண்பாடு காப்பாய் என்று கோவை தமிழ், உண்மையாகவே கோவை தமிழ் தான் பண்பாடை காக்கிறது. திட்டினா கூட ஏங்க என்று சொல்லிவிட்டு தான் திட்டுவார்கள், போங்க வாங்க என்று திட்டுவார்கள். அப்படி பண்பாடை காக்கும் அழகான தமிழ் கோவை தமிழ். வாழ்க அம்மா, வாழ்க. ஏறத்தாழ 12 கவிஞர்கள் அழகாக உயிரெழுத்து போல், தமிழின் உயிரெழுத்து போல் 12 கவிஞர்கள் அழகாக வந்து தங்களது கவிதைகளை, தங்கள் உயிர் மூச்சை, தமிழை இங்கே சுவாசித்தார்கள், வாசித்தார்கள், சுவாசித்தார்கள். நாமும் அதை வாசித்தோம், சுவாசித்தோம். இப்பொழுது முறைப்படியாக இவ்வரங்கை நிறைவு கவிதை தலைவர் அவர்கள் நிறைவு கவிதையை தன்னுடைய நிறைவு கவிதையின் மூலம் கவியரங்கத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது மரபு என்ற காரணத்தினால் ஒரு சிறிய எனது நிறைவு கவிதையுடன் இவ்வரங்கை நிறைவு செய்து வைக்கிறேன். தமிழே தமிழே என் உயிரில் இயங்குகின்ற மூச்சு, தமிழே என் உயிரில் இயங்குகின்ற மூச்சு, என்றும் அதுதானே என்னை வளர்க்கலாச்சு, என்றும் அதுதானே என்னை வளர்க்கலாச்சு. சின்னஞ்சிறு புழுவும் சீறுகின்ற பாம்பாய், சின்னஞ்சிறு புழுவும் சீறுகின்ற பாம்பாய், வண்ணம் மாறுவதை வண்டமிழ் முன் காண்பாய், வண்ணம் மாறுவதை வண்டமிழ் முன் காண்பாய். வேந்தர் வாழ்நுனியில் வீரமதை தந்த, வேந்தர் வாழ்நுனியில் வீரமதை தந்து ஏந்தும் படியுரைத்த எங்கள் தமிழ் வாழ்க. ஏந்தும்படி உரைத்த எங்கள் தமிழ் வாழ்க. ஞாலம் முழுவதற்கும் ஞானமதை தந்து, ஞாலம் முழுவதற்கும் ஞானமதை தந்து சீலம் கொண்ட தமிழ் சிறப்புடனே வாழ்க. சீலம் கொண்ட தமிழ் சிறப்புடனே வாழ்க. தமிழை காப்பதையே தான் மூச்சாய் கொள்வோம். தமிழை காப்பதையே தான் மூச்சாய் கொள்வோம். அவளின் அறங்காத்து அவனியிலே வெல்வோம். அவளின் அறங்காத்து அவனியிலே வெல்வோம். சித்தார்த் பாண்டியன், சித்தார்த் பாண்டியன் செந்தமிழ் கேட்ட சீர்பெரும் அரங்கே சிறப்புடன் வாழி. சித்தார்த் பாண்டியன் செந்தமிழ் கேட்ட சீர்பெரும் அரங்கே சிறப்புடன் வாழி. முத்தன எம்முடை கவிஞர்கள் தந்த முத்தமிழ் கேட்டோர் முருகுற வாழி. முத்தன எம்முடை கவிஞர்கள் தந்த முத்தமிழ் கேட்டோர்.